Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பதினேழாம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் ஐந்தாவது தமிழ் மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது தமிழ் மாதமான புரட்டாசி மாதமானது பிறக்கக்கூடிய முதல் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளைய புதன்கிழமை சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன், நாளை நாள் புரட்டாசி பிறக்கக்கூடிய முதல் நாள். ரெண்டாவது, பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியும் நாளை நாள் வருது. நாளை நாள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைவதற்கு வந்து இது ரெண்டும் வந்து காரணமாக இருக்குது. ஸோ நாளை நாள் வந்து தவற விடக்கூடாது. நாளை நாள் புரட்டாசி மாதத்தில் முதல் நாளே ஏகாதசி வர்றதுனால பெருமாளுக்கு உகந்த இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப முக்கியம். பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாட்கள்லாம் ஏகாதசி. அதே போல் பெருமாளுக்கு உகந்த மாதம்னா அது புரட்டாசி. புரட்டாசியில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷம். நாளை நாள் புரட்டாசியுடைய தேய்பிறை ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசியில் பெருமாள் பரிகாரம் என்ன செய்யணுமோ அதை நான் உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன செய்யணுமோ அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். சரி, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. சரி, புரட்டாசியுடைய தேய்பிறை ஏகாதசி பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படக்கூடிய புரட்டாசி மாதமானது நாளை நாள் பிறக்குது. புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பலரும் பெருமாள் வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்ளுவோம். ஆனால் இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளப்படுவது ரொம்ப விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வணங்கவில்லைங்கிறவங்க கூட புரட்டாசியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பெருமாளை வணங்குறது ரொம்ப நல்லது. பெருமாளுக்குரிய திதியான ஏகாதசி திதி வந்து புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் இந்த டைம் வருது. தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியை தவறாமல் வழிபாடு செய்தால் பெருமாளுடைய முழு அருள் பார்வையும் கிடைக்க பெற்று செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த பரிகார முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ சொல்ல போகிறேன். அந்த பரிகார முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொண்டு கண்டிப்பாக பயன்பெறுங்க. புரட்டாசி தேய்பிறை ஏகாதசி பரிகாரம் இப்போ என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்க.
பொதுவாக புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டோம். அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமையில கண்டிப்பான முறையில் பலரும் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வோம். அப்படி ஒரு வேளை பெருமாள் ஆலயத்துக்கு செல்லவில்லை, பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள இயலவில்லை என்று வருத்தப்படுவோங்க. கரெக்டாக நாளை நாள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் தேய்பிறை ஏகாதசி திதியை முறையாக பயன்படுத்தி பரிகாரம் செய்தீங்கன்னாவே பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். காலையில் எழுந்து சுத்தமாக ஃபஸ்ட்டு குளித்து முடித்து விட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு நாமமிட்டு துளசி மாலையை அணிவிக்க வேண்டும். அல்லது இரண்டு துளசி இலைகளை அவருடைய பாதத்தில் வைக்க வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசியை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது சிறப்பு. பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. பிறகு ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டில் நம்மளிடம் இருக்கக்கூடிய தங்கம் எதுவாக இருந்தாலும் அதை வைக்க வேண்டும். நாம் உபயோகப்படுத்த போடக்கூடிய தங்கம் தான் இருக்கிறது எனக்கூடிய பட்சத்தில் மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து வைத்து கொள்ளுங்க. ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை என்று நினைப்பவர்கள் வெள்ளியை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதில் நாம் வைக்கக்கூடிய தங்கமும் வெள்ளியும் தான் நமக்கு பல மடங்கு பெருகும் என்று கூறப்படுது. பிறகு இதனோடு பதினொன்று, ஐம்பத்தொன்று, நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று இவற்றில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் பணத்தை வைக்க வேண்டும். அடுத்ததாக அதில் உடையாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மூன்று ஏலக்காய்களை வைக்க வேண்டும். பிறகு பெருமாளுக்கு மிகவும் உகந்த பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு வைக்க வேண்டும். இதை அந்த தீபத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி மனதார பணம் சேர வேண்டும், நகை சேர வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படிங்கிற இந்த இரண்டு மந்திரத்தையும் மழும் மனதோடு குறைந்தபட்சம் பத்து நிமிடமாவது பூஜரையில் உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனையை அனைத்தும் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்க. பிறகு இந்த தங்கம் அல்லது வெள்ளி இவற்றை எடுத்து நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம் அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடலாம். இதில் இருக்கக்கூடிய பணத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. அதை செலவு செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை பண நகை வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இந்த முறையில் பெருமாளை நினைத்து தேய்பிறை ஏகாதசி சிதி புரட்டாசி ஒன்று அன்னைக்கு நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நமக்கு செல்வ நிலை என்பது உயரும். தங்க வெள்ளி போன்றவை அதிக அளவில் சேர ஆரம்பிக்கும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளும் திருப்ப முடியும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்குங்கிறது கூறப்படுது. முழு நம்பிக்கையோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு இதை வந்து முழு நம்பிக்கையோடு பெருமாள் நினைத்து இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு அந்தஸ்தான வாழ்க்கை அமையும். ஸோ கண்டிப்பாக வந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த புரட்டாசி அன்னைக்கு இந்த ஒரு கதையை கேட்கறது ரொம்ப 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 விசேஷம். ஸோ இந்த கதையை வந்து நீங்கள் கண்டிப்பாக அனைவரும் கேட்கணும். ஸோ என்ன கதைங்கிறத வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறியது. மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறையும் மன்னன் சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாகவே பெருமாள் பாதங்களில் மாறுகிறது. மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறார். காலையில் இந்த பூஜை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருப்போமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுக்க சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகிற வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான் மன்னன். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா அப்படிங்கிற மாதிரி கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தன் வேண்டுதோளுக்கு பெருமாள் மன்னனுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டும் என்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கம் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னன் மனதில் எழுந்தது. ஸோ மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்தார். பீமா வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டார் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வாங்கல்ல, அவர்தான். ஸோ இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினதோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன் குயவன். குயவன் தூரத்தில் நின்று என்ன செய்கிறான் பார்க்கிறாரு மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்தா அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியாம தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்கள் செய்து பெருமாள் பாதங்களை போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கல, ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். ஸோ அப்போ தான் அந்த மன்னனுக்கு புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே. ஸோ உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டார். ஸோ அதனால தான் இந்த புரட்டாசியில் முதல் நாள் தேய்பிறை ஏகாதசியில் இந்த பரிகாரம் செய்யுங்கிறத சொல்கிறேன். இதை நீங்கள் செய்கிறதுனால நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்த்து பலன் அடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.